இந்த வீடியோவில் இந்த வீடியோ பார்க்க வந்த உங்களை தான் குறை சொல்ல போகிறேன். இந்த பதினஞ்சு சம்பவங்களை இந்த வீடியோவில் பட்டியலிட போகிறேன். பதினஞ்சு தீர்ப்புகளை நீதிமன்றம் ஏன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஆங்கிளை இந்த வீடியோ நெடுகிலும் ஷேர் பண்ண போகிறேன். பதினஞ்சு விஷயத்தில் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பதினஞ்சில் நீங்கள் ஒரு பத்து தீர்ப்பை ஏற்றுக்கலாம், அஞ்சு தீர்ப்பு நீதிமன்றம் தப்பு பண்ணிச்சுன்னு சொல்லி நீங்கள் கூட சொல்லலாம், அல்லது ஐந்து தீர்ப்பை ஏற்றுட்டு பத்து நீதிமன்றம் தப்பு பண்ணிச்சுன்னு சொல்லி கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த பதினஞ்சு தீர்ப்புகளை நம்ம எந்தளவு புரிஞ்சிருக்கோம், நீதிமன்றம் உண்மைக்குமே இதில் எத்தனை தவறுகளை பண்ணியிருக்கு, ரொம்ப தெளிவாக நேர்த்தியாக அந்த வீடியோவில் நம்ம பேசலாம். இன்றைக்கி நம்ம உரையாடல் இதை நோக்கி தான் இருக்க போகுது. இன்றைக்கி நம்ம உரையாடல் நீதிமன்றத்தில் ஃபேக்ட் செக் பண்ணுறோம் அல்லது நீதிமன்றத்தோட தீர்ப்பை ஃபேக்ட் செக் பண்ணுறோம். இந்த கோணத்தில் தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக ஆழமாக ஆரம்பிக்கலாமா? உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மொதல் மேட்ருங்க, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அப்படிங்கிற விஷயத்தில் நீதிமன்றம் இப்போ முடிவெடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பிழப்பு செஞ்சாங்கல்ல மத்திய அரசு, அது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நீதிமன்றத்தில் போணுச்சு. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, பண மதிப்பிழப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு சரியான நடவடிக்கை தான் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு கொடுத்துச்சு. இந்த தீர்ப்பை பிஜேபிக்காரங்க கொண்டாடினாங்க. பிஜேபி இல்லாதவங்க வந்து இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப தப்புங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா நாங்கள் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை விமர்சித்தாங்க. ஆக்சுவலாக நீதிமன்றம் இதில் எந்த ஆங்கிளை பார்த்து இதில் ஒரு பக்கம் நின்றுச்சுன்னா, பண மதிப்பிழப்பு அப்படிங்கிற அந்த சம்பவத்தை செய்கிறதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா, அதுதான் நீதிமன்றத்துக்கு போன அந்த வழக்கோட சாராம்சம். நீதிமன்றம் எல்லாத்தையும் பார்த்துட்டு மத்திய அரசு இந்த அதிகாரத்தை எடுத்துக்கலாங்க, ஏன்னா நாடாளுமன்றத்தில் சொல்லாமல் இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. ஸோ மத்திய அரசு இதை செய்யலாமா கூடாதா அப்படிங்கிற அந்த அதிகார பிரச்சனையில் மத்திய அரசுக்கு இதில் செய்ய அதிகாரம் இருக்குது, அரசியலமைப்பில் இது வழிவகை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் நீதிமன்றம் சரின்னு சொல்லி டிக்கடிச்சிச்சே தவிர பண மதிப்பிழப்பையே ரொம்ப சரியான நடவடிக்கை, இதனால பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படிலாம் நீதிமன்றம் சொல்லலை. இதற்கு அதிகாரம் இருக்கா இல்லையா, இருக்கு, அவ்வளோதான் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இந்த விஷயம் நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்க அதை இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நீதிமன்றத்தோட தீர்ப்பை இப்போ ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா அப்படிங்கிறதையும் சேர்த்து அப்படியே கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. இது நம்பர் ஒன். இப்போ நம்பர் டூ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் இணைஞ்சு கூட ரெண்டு பேருமே அரசியல் பேசாமல் பேசணும்னா ரெண்டு பேரோட தொடர் முயற்சி காரணமாக ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒன்று இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. பட் இந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை வந்து ஜல்லிக்கட்டு நடத்தலாம்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மூணு ஸ்டேட்டில் மட்டும்தான் ஜல்லிக்கட்டு சார்ந்த மிக முக்கியமான பிரச்சனை பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. விலங்கு வதை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சில திருத்தங்களை மேற்கொண்டு இந்த மூணு மாநிலங்களுமே மாடு சார்ந்த இந்த விளையாட்டுகளை விளையாடுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. இதற்கு எதிராக பீட்டா வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஃபைட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது விலங்கு வதை சட்டத்தில் அந்த மாற்றம் ஏற்படுத்துறது தவறு அப்படிங்கிற அந்த ஆங்கிளில் நீதிமன்றத்தில் வாதம் வைக்கப்பட்டுச்சு. இங்கே மாடு வதை செய்யப்படுதா வதை செய்யப்படலா அப்படிங்கிற அந்த ஆங்கிளில் தான் நீதிமன்றம் பார்த்தாங்க.
வதை செய்யப்படல அப்படிங்கிற விஷயத்தில் தமிழ்நாடு அரசு வச்ச வாதம் மிகப்பெரிய லெவலில் இருந்துச்சு. நீதிபதிகளே ஜல்லிக்கட்டை நேரில் வந்து பார்க்குறோன்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் நீதிமன்றத்தில் நடந்துச்சு. ஸோ ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற விஷயத்தில் நடத்தலாம்னு சொல்லி நீதிமன்றம் ஆதரவாக நின்றுருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு நீதிமன்றம் டிக் அடிச்சிருச்சு. இது நம்பர் டூ. இப்போ நம்பர் த்ரீ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டெல்லி. டெல்லியில் வந்து அந்த அதிகாரிகளை நியமிக்கிறது ஆளும் மக்களாட்சியை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கா, துணை ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்கா அப்படிங்கிற அந்த பிரச்சனை போணுச்சு. ஸோ நீதிமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சு. அந்த தீர்ப்பு பெரிய லெவலில் அதிர்வலைகளை ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா மாநிலம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவான நேர்த்தியான பார்வை இருக்குது. பட் யூனியன் பிரதேசம் வந்தாவே மத்திய அரசோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லி மக்கள் பக்கம் நீதிமன்றம் நின்றுருக்கு. ஸோ மூணாவது ஏரியாவில் நீதிமன்றத்தோட நிலைப்பாடு இப்படி இருக்குது. இப்போ நாலாவதுங்க, ராகுல் காந்தி அவர்களோட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட சம்பவம். இந்த இடத்துல உங்களுக்கு எதுவும் சில மாறுபாடுகள் இருக்கலாம். சின்னதாக அந்த தீர்ப்பை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணி பார்த்தோம்னா, நீதிமன்றம் இதில் எந்த இடத்துல ராகுல் காந்தி அவர்களோட தண்டனையை நிறுத்தி வச்சுச்சுன்னா, ராகுல் காந்தி அவர்கள் பேசுனது தப்பே கிடையாதுன்னு நீதிமன்றம் எந்த இடத்துலமே சொல்லலை. ராகுல் காந்தி அவர்களுக்கு கண்டிப்பு கொடுத்தாங்க, ரொம்ப கவனமாக பேசுங்க, இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாதுங்க, தொடர்ச்சியாக இப்படி பேசுனீங்கன்னா நிறையா பிரச்சனையில் சிக்கிப்பீங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்களுக்கு கண்டிப்பு கொடுத்து இந்த பேச்சுக்கு ரெண்டு வருஷம் ரொம்ப அதிகங்க, இவ்வளோ பெரிய தண்டனையெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இதை நம்ம குறைச்சிக்கலாம், இதனால அந்த தண்டனை, அதாவது இவர் பேசுனது தப்பான்னு கேட்டிங்கன்னா பேசுனது தப்பு தான், அவதூறு தான், மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் அதிகபட்ச தண்டனையாக ஏன் இந்த ரெண்டு வருஷம், இவ்வளோ பெரிய தண்டனையெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லி தான் ராகுல் காந்தி அவர்கள் பக்கம் நீதிமன்றம் நின்னாங்க. இந்த அதிகபட்ச தண்டனை விதிச்சதுக்கு என்ன காரணம் சொல்லி கீழமை நீதிமன்றம் சொல்லலை, இவ்வளோ பக்க தீர்ப்பு எழுதுனாங்க. ஏன் இந்த அதிகபட்ச தண்டனை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீதிமன்றம் பதிலளிக்கலை, அதனால இந்த தண்டனையை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லி ராகுல் அவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றம் நின்னாங்க. இது நாலாவது விஷயம். ஐந்தாவது விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரே பாலினத்தை சேர்ந்தவங்க அந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்குற விஷயம் சார்ந்த மிக முக்கியமான விஷயம் சமீபத்தில் நீதிமன்றத்தில் நடந்துச்சு. நீதிமன்றம் இதில் எந்த பக்கம் நின்றுச்சுன்னா, ஆக்சுவலாக இங்கே இப்போ இருக்கிற சட்டத்தை வச்சு இவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கலாமா கொடுக்க முடியாதா அப்படிங்கிற விவாதம் தான் நீதிமன்றத்தில் நடந்துச்சு. நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இருக்கிற சட்டத்தை வச்சு அங்கீகாரம் கொடுக்க முடியாது, மேபி அங்கீகாரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாடாளுமன்றம் போய் புதிய சட்டம் இயற்றுங்க, அதன் மூலம் தான் அங்கீகாரம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இது அரசோட கொள்கை சார்ந்த முடிவு அப்படிங்கிற அந்த பக்கம் நீதிமன்றம் நின்னாங்க. ஸோ இவங்க திருமணத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இது இந்த வருஷம் தான் நடந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாவது, காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட அந்த ஒரு விஷயம். இதில் கூட நிறைய பேருக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது. இவ்வளோ நாள் இந்த வழக்கை விசாரிக்காமல் கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த வழக்கை விசாரித்து மோடி மாசுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்கறது எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு அதில் மாறுபட்ட கருத்து இருக்குதுங்க. நாலு வருஷமாக விசாரிக்காமல் பிரச்சனை வந்தோடனே அந்த வழக்கு எடுத்து விசாரிச்சிருக்கலாம். அப்போல்லாம் விசாரிக்காமல் கிடப்பில் போட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த வழக்கு எடுத்து விசாரித்ததில் உங்களை மாதிரியே எனக்கும் மாற்று கருத்து இருக்குது. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது.
அதே நேரம் இது அரசியலமைப்பு படி, அதாவது இந்த அதிகாரத்தை ரத்து பண்ணது சரியா தவறா, இங்கே கேள்வி அவ்வளோதான். அங்கே தீவிரவாதம் ஒழிஞ்சிச்சா, மக்கள் நல்லா இருக்காங்களா, அதே மாதிரி தான் பாலாறும் தேனாரும் ஓடுதா, அதெல்லாம் இங்கே டிஸ்கஷன் கிடையாது. இங்கே டிஸ்கஷனுக்கான அங்கீகாரம் என்னென்னா, அந்த மாநிலத்தோட உரிமை இல்லாமல் அந்த மாநிலத்தை ரெண்டாக பிளக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது காஷ்மீர் விஷயத்தில் அதிகாரம் இருக்குன்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு ஆதரவாக நின்னாங்க. ஏன்னா காஷ்மீர் அப்படிங்கிறது தற்காலிக தீர்வுன்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்திலே கொடுத்துருந்தாங்க. அது எப்படி நிரந்தர தீர்வாக எடுத்துகிட்டே போக முடியும்? ஸோ நிச்சயமாக அந்த தற்காலிகமான இந்த சட்டத்தை அந்த மக்கள் வந்து விருப்பப்பட்டு இந்தாங்க இந்திய அரசாங்கமே வச்சுங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஸோ ஒரே இந்தியாவில் ரெண்டு பிரதமர் இருக்க முடியாது, ஒரே இந்தியாவில் ரெண்டு அரசியலமைப்பு சட்டங்கள் இருக்க முடியாது. ஸோ என்றைக்குமே காஷ்மீர் இந்தியாவோட ஒரு பகுதி தான் சொல்லி நீதிமன்றம் இந்த விஷயத்தில் மத்திய அரசுக்கு ஆதரவாக நின்னாங்க. ஆக்சுவலாக அதை செய்ய மத்திய அரசுக்கு காஷ்மீர் விஷயத்தில் அங்கீகாரம் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக தன்னோட தீர்ப்பை குறிப்பிட்டிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் அப்படிங்கிற விஷயத்தில், ஸோ இதில் ரொம்ப ஜனநாயகமாக நீதிமன்றம் செயல்பட்டாங்க. தேர்தல் கமிஷனை நியமிக்க போறீங்கன்னா நீங்கள் நியமிக்கிற முறை சரி கிடையாது, நாங்கள் புதுசாக ஒரு ஐடியா கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று கொடுத்தாங்க. அந்த ஐடியா என்னன்னா, பிரதம மந்திரி இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கட்டும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நாங்கள் யாராவது இருக்கோம், நம்ம மூணு பேர் சேர்ந்து யார் தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிமன்றம் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இல்லை ஏதாவது ஒரு புதிய சட்டம் இயற்றுங்கன்னு சொல்லி நாடாளுமன்றத்துக்கு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஆனால் நாடாளுமன்றம் இயற்றின சட்டம் என்னன்னு தெரியுமா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த அரசு என்ன சட்டம் இயற்றினாங்கன்னா, நான் ஒருத்தன் என்னோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய சகா ஒருத்தர் எதிர்க்கட்சி தலைவர், ரெண்டு இஷ்டு ஒன்று, ரெண்டு யாரு, நானே யார் சொல்கிறேனோ நான் யாரை நினைக்கிறேனோ அவர் தான் தேர்தல் கமிஷனரு, வேற யாரும் தேர்தல் கமிஷனர் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி, ஸோ இந்த ஆலோசனை ஏற்காத மத்திய அரசு வேற மாதிரி இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி அதை சட்டமாகவும் மாற்றிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த தேர்தல் கமிஷன் விஷயத்தில் உச்சநீதிமன்றம் சொன்ன எதையுமே மத்திய அரசு காதில் வாங்கிக்கல. அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க தான் அதை செஞ்சிருந்தாங்க. அரசோட கொள்கை சார்ந்த முடிவு இது. ஆலோசனை மட்டும்தான் நீதிமன்றம் கொடுக்கலாம், இறங்கிலாம் வேலை பார்க்க முடியாது. ஆலோசனை கொடுத்தாங்க, கொடுத்த ஆலோசனையை மத்திய அரசு ஏற்றுக்கலை. ஸோ நீதிமன்றம் இங்கே சரியான ஆலோசனை கொடுத்துருச்சு. நம்ம எல்லாருக்குமே இந்த ஆலோசனை தான் சரின்னு பட்டுச்சு. ஆனால் மத்திய அரசு இதை கேட்காம அவங்க அவங்க போக்கில் ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தாங்க. ஆக்சுவலாக இது நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு வரும்போது மாநிலங்களவையில் தான் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த தேர்தல் கமிஷனரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசோட துறை செயலாளர் ரேஞ்சுக்கு இவங்க வந்து அந்த சட்டத்தில் பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் விவாதம் பண்ணி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை இந்த தேர்தல் கமிஷனுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த விவாதத்துக்கு அப்புறமா மத்திய அரசு தன்னோட விஷயத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு என்ன அங்கீகாரம் இருக்கோ அந்த அங்கீகாரத்துக்கு தரம் உயர்த்தப்பட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்றிருந்தாங்க மாநிலங்களவையில். அது அப்படியே ப்ராபபிளாக மக மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு இந்த சட்டம் இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. இங்கே ஆலோசனை ஏற்கப்படல அப்படிங்கிறது தான் நீதிமன்றம் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் நிராகரித்த சில விஷயங்களையும் பார்த்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக உச்சநீதிமன்றம் சாப்டர் முடிச்சிடலாம். நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கிறது சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. சட்டத்தின்படி இது சரி இது தப்புன்னு நாங்கள் சொல்கிறோங்க, உங்களோட கட்ட பஞ்சாயத்தை தான் அதை செய்ய முடியாது. இந்த மாதிரி பேர் வைக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நீதிமன்றம் வரணும்னு சொல்லி சட்டத்தில் எதுவும் இருக்குதா? இல்லை இல்லை, இதெல்லாம் ஏன் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரீங்க, தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்லி நீதிமன்றம் இந்த இந்தியா கூட்டணி பேரை தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தை யார் திறக்கிறது, குடியரசுத் தலைவர் திறக்கணுமா பிரதமர் திறக்கணுமா அப்படிங்கிற விவாதமும் நீதிமன்றம் போணுச்சு. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா இதை திறக்கணும் இதை திறக்கக்கூடாதுன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லைங்க, அரசியலமைப்பு படி இந்த சட்டத்தின்படி இது சரியா தவறா அப்படிங்கிற விவாதம் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம். இது அரசோட கொள்கை முடிவு, அரசு தான் முடிவு பண்ணும், நான் திறக்கணுமா நீ திறக்கணுமா அவர் திறக்கணுமாங்கிறத அரசு தான் முடிவு பண்ணுமே தவிர நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது. அரசியலமைப்படி எதுவும் பிரச்சனைனா எங்கள்கிட்ட வாங்க, இல்லாட்டி வராதிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டைரக்டாகவே இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களோட வழக்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களோட தற்போதைய நிலைக்கு உச்சநீதிமன்றத்தோட அந்த வழிகாட்டுதல் தான் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு மேலே மேலே போகும்போது உச்சநீதிமன்றம் தன்னோட உத்தரவில் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. இந்த வழக்கை அமலாக்கத்துறை மறுபடியும் எடுத்து விசாரிக்கணும். அமலாக்கத்துறை விசாரிச்சாங்க, கைது பண்ணாங்க, இப்போ ஜெயிலில் இருக்காங்க. அடுத்ததாக மாநிலத்தோட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரும் இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி ரெண்டு டைரக்ஷனில் இந்த வழக்கை திருப்பி விட்டாங்க. பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க, அமலாக்கத்துறையோட விசாரணை வளையத்தில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்காங்க. ஸோ அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்தில் நடந்த சில பல மாதிரி விஷயத்துக்கு உச்சநீதிமன்றத்தோட அந்த உத்தரவு மிக முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் பொன்முடி அவர்கள் வந்து தாமாக முன் வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுத்த வழக்குக்கு எதிராக நீதிமன்றம் போனாங்க. ஆக்சுவலாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சென்னையிலேருந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு மாற்றினோன்னு இந்த மேல்முறையீட்டு மனுவை பொன்முடி அவர்கள் போட்டாங்க. பொன்முடி அவர்கள் போட்ட அந்த மேல்முறையீட்டு மனுவை நீதிபதி தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரசூட் அவர்கள் தள்ளுபடி பண்ணி, இந்த மாதிரி மனுஷன்லாம் அந்த நீதித்துறையில் இருக்கிறதுனால தான் இது நல்லா இருக்கியா, நீங்கள் இந்த வழக்கை மறுபடியும் எடுத்து தாராளமாக விசாரிக்கலாம், எந்த தடையும் இல்லைன்னு சொல்லி இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என் நினைவுக்கு வந்தது இந்த நீதிமன்றம் செஞ்ச இந்த சில சம்பவங்கள். இது உச்சநீதிமன்ற பார்வையில் நம்ம பதிவு செஞ்சது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோவை என் பண்ணிடலாம். உயர்நீதிமன்றம் பண்ண ரீசெண்டான சம்பவம் என்னன்னா பொன்முடி அவர்கள் தான். பொன்முடி அவர்கள் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தில் பொன்முடி அவர்களுக்கு தண்டனை அறிவித்து அந்த தண்டனையை நிறுத்தி வச்சு மேல்முறையீட்டுக்கான அவகாசம் கொடுத்து, ஸோ பொன்முடி அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துனுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பேசினபடி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தாமாக முன் வந்து பல அரசியல் பிரமுகர்கிட்ட வழக்குகளை எடுத்து விசாரிச்சாங்க.
மிக பிரபலமாக இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகரோட வழக்கை கட்சி பேதம் இல்லாமல் எல்லா வழக்கையுமே நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுத்து விசாரித்தாங்க. இது இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அரசியல் பூகம்பத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. உயர்நீதிமன்றம் பண்ண அதிர்வலைகளில் மிக முக்கியமான விஷயம் இந்த தாமாக முன் வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வழக்குகளை விசாரிக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரம்மி. ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிற விஷயத்தை தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு இயற்றின சட்டம் அரசியலமைப்பு படி தவறானது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை உயர்நீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க. அதுலேருந்து ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் ரம்மிக்கான விளையாட்டு, அந்த விளையாட்டோட மோகம், அந்த விளம்பரங்கள், அது எல்லாத்தையும் இப்போலால் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அரசியலமைப்பு படி ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிறது ஒரு சூதாட்டம் அப்படிங்கிற ஆங்கிளில் வராது. இது திறமை மற்றும் திறமை அடிப்படையில் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாக நீதிமன்றம் பார்த்தாங்க. நீதிமன்றம் இதை அப்படி தான் வகைப்படுத்தியிருந்தாங்க. இது ஒரு சூதாட்டம் கிடையாது அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக நின்னாங்க. ஸோ இந்த ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிற விஷயத்தில் நீதிமன்றத்தோட அந்த தள்ளுபடி மனு மிகப்பெரிய அதிர்வலையில் ஏற்படுத்திருச்சு. ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ நீதிமன்றம் பண்ண அந்த பதினஞ்சு சம்பவங்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக கவர் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. இதில் எந்தெந்த இடத்துல நீங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தீங்க, எந்தெந்த இடத்துல இப்போ நீங்கள் உங்களை சரி பண்ணியிருக்கீங்க, அல்லது எந்தெந்த இடத்துல நீதிமன்றம் தான் தப்பு பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஆங்கிளில் இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ச்சியாக உரையாடலாம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணுறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.